ஓங்கார குடிலாசானுடைய அன்பை பெறுவதற்கு நாம் தினந்தோறும் ஞானிகளையும் ஓங்கார குடிலாசானையும் கட்டாயமாக நிச்சயமாக வழிபட்டே ஆக வேண்டும். பூஜை செய்தே ஆக வேண்டும். காலை மாலை தவறாது பூஜை செய்ய வேண்டும். உங்க வீட்டில் வந்து ஒரு பூஜை அறை இருக்கும். நீங்க ஞானிகளுடைய படங்களை வச்சிருப்பீங்க. அதை வந்து கட்டாயமாக காலையில போயிட்டு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ உக்காந்தி போற்றி தொகுப்பு படிக்கணும். அப்படி இல்லைன்னா ஞானிகளுடைய திருநாமத்தை வந்து உச்சரித்து சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கி நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். மாலை திரும்பியும் திருப்பவும் தவறாது பூஜை செய்ய வேண்டும். இப்படி நீங்க பூஜை செஞ்சு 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 வந்தீங்கன்னா ஓங்கார குடிலாசானுடைய பூரண ஆசியும் அருளையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். நமக்கு வாய்த்திருக்கின்ற குருநாதர் சாதாரண குருநாதரே அல்ல. இந்த உலகத்தை இந்த புவனத்தை புரட்டி போடுவதற்கென்றே அவதாரம், சூட்சம அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றார்கள். அதனை வந்து சாட்சியாக எல்லா சுவடுகளிலும் ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பா உங்க குருநாதர் வந்து சாதாரண குருநாதர் இல்லப்பா, ஞான ஞானிகளுக்கெல்லாம் தலைவனாக எப்படி பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முருகபெருமான் தோன்றி ஒன்பது கோடி சித்தர்களை இந்த புவனத்தில் உருவாக்கினார்களோ அதே போன்று இரண்டாவது சகாப்தம் உங்களுடைய குருநாதர் தோன்றியிருக்கின்றார்கள். அவர்கள் காட்டிய வழிபடி கிட்டத்தட்ட ஒரு கோடி ஞானிகளை உருவாக்கி விட்டு தான் செல்வார்கள் என்று சோடியின் வாயிலாக ஞானிகள் ரிஷிகள் எல்லாம் வந்து சோடியில சொல்லிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு பரபிரம்ம சொரூபி நமது குருநாதர் நமக்கு வாய்த்திருக்கிறாங்க. அவங்களுடைய அன்பை நாம் பெற வேண்டும், ஆசியை பெற வேண்டும், அவர்கள் காட்டிய வழி வழிமுறையை பின்பற்றி நடக்க வேண்டும். இந்த உலகத்துல அரிது அப்படின்னு ஔவையார் வந்து சொன்னது மானிடாய் பிறத்தல் அரிது. அந்த மானிட பிறப்பு சாதாரண பிறப்பு கிடையாதுங்க. எண்பது லட்சம் பேதாபேதம் உள்ள ஜீவராசிகளில் ஒரே ஒரு பிறப்பு நம்மளுடைய மானிட பிறப்பு. நமக்கு ஒரு வாய்ப்பு எதுன்னு தெரிஞ்சு பூஜை செஞ்சு நம்மளுடைய பாவத்தை தீர்த்து ஞானிகளுடைய கடவுளுடைய ஆசியை பெறக்கூடிய ஒரு அருமையான பிறப்பை நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பிறப்பை வந்து வீணடிச்சிடக்கூடாது. இந்த பிறப்பு வந்து நிலையில்லாத பிறப்பு. எப்ப வேணுமானாலும் நம்மளுடைய வாழ்க்கை முடியக்கூடிய ஒரு நிலையில்லாத ஒரு தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஞானிகளுடைய ஆசியை பெறக்கூடிய பெற வேண்டும் என்பதே நம்மளுடைய பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்கு நம்மளுடைய குருநாதரை வந்து சிறந்த வழிகாட்டியாக நம்மை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழியை பின்பற்றி செல்ல வேண்டும். ஒரு முறை முருகா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய வறுமை தீரும். இரண்டாவது முறை முருகா என்று சொன்னால் உடல் உடல்களை மறைத்துக் கொண்டிருக்கின்ற உடைகளுக்கு பஞ்சம் இருக்காது. மூன்றாவது முறை முருகா என்று சொன்னீங்கன்னால் குடியிருக்க வீட்டுக்கு பஞ்சம் இருக்காது. நான்காவது முறை முருகா என்று சொன்னால் எல்லா ஞானிகளும் பார்ப்பார்கள். ஐந்தாவது முறை முருகா என்று நீங்கள் சொன்னீங்கன்னால் உங்களுக்கு ஞானம் சித்திக்க அடித்தளம் இடப்படும். ஆகவே ஞானிகளுடைய திருநாமத்தை மறந்துவிடக்கூடாது, பூஜை செய்ய மறந்துவிடக்கூடாது. ஓங்கார குடிலாசானுடைய மேற்கொள்ளக்கூடியிருக்கின்ற தான தர்ம பணிகளில் நம்மளுடைய ஒரு பங்களிப்பு எப்போதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். வாய்ப்பளித்த ஓங்கார குடிலாசானுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.